நீங்கள் ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சென்ட்ரிங் போட்டதுக்கப்புறம் அவசியமாக இது செய்யுங்க. நீங்கள் எப்பெல்லாம் கட்டுறதுக்கு போகிறீங்களோ உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து பாடி வைங்க. வீடு கேட்கும், குழந்த மாதிரி அது இந்த சுவரெல்லாம் உள்வாங்கும். அப்புறம் கடைசி வீடு கட்டினதுக்கப்புறம் ரெஃப்ளெக்ட் பண்ணும், நல்லது செய்ய ஆரம்பிக்கும். தாயினுடைய வயிற்றுல குழந்தை இருக்கும்போது நம்ம என்ன செய்கிறோமோ அதை அப்படியே உள்வாங்குன்னு சொல்கிற மாதிரி இந்த கட்டடம் உள்வாங்கும். அப்போ வந்து அந்த கட்டடத்தில் நம்ம போகும்போதெல்லாம் வந்து கந்த சஷ்டி படிக்க வைங்க, கேட்க வைங்க. நீங்கள் வாய்ப்பு இருந்தால் படிங்க, இல்லைனாக்கா அந்த செல்ஃபோனில் நீங்கள் போட்டு அந்த இதை வந்து கந்த சஷ்டி, திருப்புகழ், அதே மாதிரி வந்து வேல்மாறல் படிக்க வைங்க. பூமி உங்களை பாதுகாப்பாக வைக்கும். சிவபுராணம் படிக்க வைங்க, கேட்க வைங்க. திருவாசகம், தேவாரம். ஸோ இது எல்லாம் நீங்கள் வந்து வீடை உள்வாங்கிக்கிட்டே இருக்கும். முக்கியமாக அடியேன் நான் வந்து எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த கட்டடத்தில் இடரிடும் தளரினும் எனது நோய் பொருள் சேர்க்கைக்கும் நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தனை பூசண பொருள் சேர்க்கை வாசி திரவே காசு நல்கர் மூணு பாடல் கேட்டது. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதி, இதெல்லாம் நீங்கள் கேட்க வைங்க. அந்த பையன், அந்த உங்களுக்கு வந்து வளர்ந்துக்கிட்டே வர்ற அந்த பொண்ணு, ஐ மீன் வீட்டை தான் சொல்கிறேன், உங்களை நல்லா வச்சுக்கிறோம். வணக்கம்.